Hi friends, welcome back to Pin Kuripu channel. இன்றைக்கி நம்ம சும்மா 1000 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாகரிகம் எப்படி இருந்துச்சுங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். வேட்டையாடுவோம், சாப்பிடுவோம், தங்குறதுக்கு ஒரு குகை இல்லை ஒரு சின்ன குடிசை. ஆனால் திடீர்னு ஒரு நாள் மனிதர்கள் விவசாயம் பண்ணாங்க, கணக்கு பண்ண ஆரம்பித்தாங்க, வானத்தில் இருக்க நட்சத்திரங்களை வரைஞ்சாங்க, பிரமிட் மாதிரி பெரிய பெரிய கட்டிடங்களை எழுப்புனாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? இதுக்கு பின்னாடி ஒரு தியரி இருக்குது. அந்த தியரிக்கு பேர் தான் Annunaki விண்வாசிகள். இப்போ நான் சொல்ல போகிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ் தரலாம். தியரிக்குள்ளே போகலாம். இப்போது ஈராக்குன்னு சொல்கிற இடம்தான் முன்னாடி மெசபொட்டாமியான்னு அழைக்கப்பட்டுச்சு. அங்கே தான் சுமேரியன் சிவிலைசேஷன் இருந்துச்சு. உலகத்திலே முதல் எழுத்து முறை, முதல் சட்டம், முதல் வானிய கணக்குகள் இவங்ககிட்ட இருந்தால் உருவாச்சுன்னு சில குறிப்புகள் இருக்குது. அவங்களோட களிமண் பலகைகளில் என்ன எழுதியிருந்ததுன்னா, அனுநாக்கின்னு சொல்கிற வானுலக மக்கள் வந்து மனிதனுக்கு அறிவு கொடுத்தாங்க. எதுக்குன்னா அவங்களோட கிரகம் நிபுரு மெல்ல மெல்ல அழிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அவங்களுக்கு தங்கம் தேவைப்பட்டுச்சு. மனிதர்களுக்கு தங்கங்கிறது ஒரு ஆடம்பரமான பொருள் தான். ஆனால் அனுநாக்கிக்கு அவங்களோட கிரகத்தை காப்பாற்றுற ஒரு ஃபில்டர், அதை உருவாக்குற மெயின் உலோகமே கோல்டு தான். அதை தேடி தான் நம்ம பூமிக்கு வந்தாங்க. அதை நம்மளே எடுக்க வச்சாங்க. இந்த அனுநாக்கியில் முக்கியமாக 2 பேரை குறிப்பிடுறாங்க. ஒருத்தங்க பேர் என்கி, இன்னொருத்தங்க என்லெல். என்கி மனிதனுக்கு அறிவு கொடுத்து நம்ம உதவலாம், நம்மளுக்கு உதவியாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. என்லெல் அவங்கள அடிமையாக மட்டும்தான் வச்சுருக்கணும், அறிவு கொடுக்கக்கூடாது, நம்ம கையை விட்டு போயிடுவாங்கன்னு சொல்கிறாரு. இவங்க 2 பேருக்குமே கருத்து முரண்பாடு முதல்ல இருந்தே இருக்குது, ஆனால் குறிப்பீடு இருக்குது. இங்கே தான் ஒரு பெரிய சம்பவம். என்கி மண், ரத்தம், DNA எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி முதல் மனிதனை உருவாக்கினாருன்னு அந்த பலகை சொல்லுது, சுமேரியன் பலகை சொல்லுது. எதுக்கு என்கி உருவாக்குனார்னா, தங்கம் எடுக்க நம்ம உதவுவோம் அப்படிங்கிறதுக்காக. ஆக்சுவலி ஒரு லேபராக தான் நம்மளை உருவாக்குனாங்க அப்படிங்கிறதுக்கான குறிப்பு தான் அது. ஆனால் என்லெல் எப்போதுமே சந்தேகமாக தான் பார்த்தாராம். இவங்க அதிகம் கற்றுக்கிட்டா நம்ம கையிலிருந்து விலகிடுவாங்கன்னே சொல்லிட்டு இருப்பாராம். உங்களுக்கெல்லாம் நோவாஸ் ஆர்க் அப்படிங்கிற கதை தெரியுமா? பைபிளில் ஒரு பெரிய வெள்ளம் வரப்போகுது, அந்த வெள்ளத்திலிருந்து உன் மக்களையும் உன் குடும்பத்தையும் இங்கே இருக்கிற ஜீவராசிகளையும் காப்பாத்துன்னு ஜீசஸ் சொல்கிறாரு நோவா கிட்ட.
அதுக்கு அந்த வெள்ளத்திலிருந்து காப்பாற்ற நீ ஒரு பெரிய படகு உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நோவாக்கு படகு உருவாக்க தெரியாது. கடவுள்கிட்ட கேட்குறான், எனக்கு படகு உருவாக்க தெரியாது, நான் என்ன பண்ணுறது? கடவுள் சொல்கிறாரு, உனக்கு இதை சொன்னேன்னா அதுக்கு வழி காட்ட மாட்டேனா அப்படின்னு சொல்லி அவனுக்கு படகு உருவாக்க தேவையான பொருட்கள், உதவி செய்ய ஆட்கள் எல்லாத்தையும் தானாக முன் வந்து செய்ய ஆளுங்க வந்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த கதை தான் அனுநாக்கியோட சம்மந்தப்பட்டிருக்கு. ஆனால் இது பைபிளில் இருக்குது. Annunaki Sumerian. Annunaki கதையில் எப்படி வந்துச்சுன்னா, தங்கம்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் என்லில் வந்து மனிதர்களை வெள்ளத்தை வச்சு அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்லிலுக்கு சுத்தமாக பிடிக்கல. என்ன பண்ணார்னா, நோவான்னு ஒருத்தரை கூப்பிட்டு சின்ன சின்ன ஹிண்ட்டு கொடுத்து ஒரு பெரிய படகை கட்டு, உன்னோட குடும்பத்தையும் விலங்குகளையும் காப்பாற்றுன்னு சொல்லிட்டாராம். அப்போதான் அந்த பெரிய வெள்ளத்துக்கு பிறகு தான் மனிதன் உயிரோடு இருந்தான். இது நம்ம பைபிள்லேயும் இருக்குது, சுமேரியன் டேப்லெட்லேயும் ஒரே மாதிரியான கதை தான். பட் வேற வேற சிவிலைசேஷன். ஒரு சின்ன சந்தேகம் வருதா? ரெண்டும் வேற வேற நாகரிகம், ஆனால் ஒரே கதை. அது எப்படி சாத்தியம்? இதுதான் Annunaki தியரிக்கே ஒரு பெரிய அடிப்படையாக இருக்குது. இப்போ கேளுங்களேன், சுமேரியன் டேப்லெட்ஸில் சூரிய குடும்பம் வரையப்பட்டிருக்கு. சன், மெர்க்குரி, வீனஸ், எர்த், ஏன் ப்ளூட்டோ கூட இருக்குது. ப்ளூட்டோ நம்ம 1930 தான் கண்டுபிடிச்சோம். ஆனால் 1000 ஆண்டுங்களுக்கு முன்னாடியே சுமேரியன் வரைஞ்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, Annunaki சித்திரங்கள் ஒரு பெரிய ஆள் கை கடிகாரம், அதாவது ரிஸ்ட் வாட்ச் கட்டியிருக்கிற மாதிரியான சித்திரங்களை வரைஞ்சி வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் எங்கே ரிஸ்ட் வாட்ச் இருந்துச்சு? அந்த காலத்தில் வாட்ச் எங்கே இருந்துச்சு? Pyramid, ஸ்டோனேஜ், மச்சு பிச்சு எல்லாமே Annunaki இன்ஜினியரிங் தான் அப்படின்னு பலர் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கட்டிடங்களுக்கான கணக்கு, அலைன்மெண்ட், மெட்டீரியல் நம்ம டெக்னாலஜிக்கே இன்னும் சிரமமாக இருக்குது. இப்படி Annunaki விஷயம் எல்லாம் உண்மைனா ஏன் டெக்ஸ்ட் புக்கில் இதெல்லாம் சொல்லலை? ஏன்னா இதை சொன்னால் நம்ம முழு வரலாறும் மாறிடும். மனிதன் குரங்குலேருந்து வந்தான்னு சொல்கிற டார்வின் தியரி கேள்விக்குறியாகிடும். அந்த மாதிரி விஷயம் சொல்கிறது அரசாங்கங்களுக்கும் பெரிய அமைப்புகளுக்கும் பிடிக்காது, வேண்டாம்னு தோணுச்சு. அதனால தான் நம்மளுக்கு இந்த தியரி மட்டும்தான் இருக்குது. ஆனால் நம்ம டிஎன்ஏல இன்னும் சில அன்எக்ஸ்பிளைன்டு கேப் இருக்குது. அதை வச்சு பார்த்தா Annunaki ஜெனட்டிக் எடிட்டிங் பண்ணியிருக்காங்கன்னு சிலர் சொல்கிறாங்க. இப்போது நம்மக்கிட்ட கிறிஸ்ப்னு ஒரு டெக்னாலஜி இருக்குது, அது நம்ம டிஎன்ஏவை எடிட் பண்ணலாம். ஆனால் Annunaki ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடியே இதை செஞ்சுருக்கலாம்.
பல UFO, NASA hidden files, Egypt inscription இதெல்லாம் இன்னும் Annunaki நம்ம பார்க்குறாங்கன்னு சிலர் சொல்கிறாங்க. அப்படின்னா Annunaki உண்மையா இல்லை கற்பனையா? நம்மக்கிட்ட கிளியர் எவிடன்ஸ் இல்லை. ஆனால் ஒரு கேள்வி இருக்குது, மனிதன் எங்கிருந்து திடீர்னு இவ்வளோ புத்திசாலி ஆனா? ஏன் பழைய கற்கள் சித்திரங்களில் ஏலியன் மாதிரி மனிதர்களை வரைஞ்சிருக்காங்க? ஏன் நம்ம டிஎன்ஏல அன்எக்ஸ்பிளைன்டு கேப் இருக்குது? இதெல்லாம் ஒரு மர்மம் தான். பதில் Annunaki தான். இது உண்மையா பொய்யா? அது உங்களோட நம்பிக்கை, உங்ககிட்டயே விடுறேன். இந்த மாதிரி இன்னும் மர்மமான கதைகள் கேட்கணுமா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் இன்னொரு மைண்ட் ப்ளோயிங் சீக்ரெட்டை உங்களுக்காக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.